படுங்க படுங்க படு.
மடி மீது நான் உறங்குவதா? சரி, அண்ணி யாரு? பெற்றெடுத்த தாய்க்கு தானே சமம். அகத்த மண்ணி என் மனிதன் தானே.
பையா, டேய், வெளிநாடு போன இங்கிலீஷ் படம்லாம் பார்த்துக்கல,
எங்கடா நேரத்துக்கு
சரி படுங்க.
வேன்ல மட்டும் பாக்குறான்.
உள்ள ஒரே
மைத்துனரே, நம்ம அரண்மனையில வெள்ள குதிரை இருக்குது பாரு.
அது நல்ல குதிரை.
அந்த வெள்ளை குதிரை மீது இப்ப யாரு சவாரி செய்வது வழக்கம்?
இது என்ன சந்தேகம்? எப்படி அண்ணன் இந்த நாட்டு மண்ணை சவாரி செய்வது வழக்கம்.
அவ்வளவுதானே.
ஆமா, அண்ணன் தம்பி நான் தான்.
அண்ணன் இல்லன்னா
என் தங்கம்,
சொல்லு சொல்லுங்க அண்ணி, என்ன
கரெக்டா சொல்றீங்க. அது மட்டும் கிடையாது, நம்ம அரண்மனையில தங்க தட்டு இருக்கு பார்த்திருக்கலாம்.
சொல்லுங்க. தங்கத்தட்டு,
அந்த தங்க தட்டுல இப்போது யாரு உணவு அருந்துவது வழக்கம்?
அந்த தங்க தட்டு எப்படி அண்ணன் உணவு அருந்துவது வழக்கம்.
அண்ணன் இல்லனா
அண்ணனுக்கு பிறகு தம்பி நான் தான். நான் தான்டா. டேய், சின்ன வயசுல அண்ணனும் நானும் ஒரே தட்டுல சாப்பிட்டுருக்கா.
என் செல்லம், என் கோண, என் கோயா.
சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே,
அண்ணி
மைத்துனரே,
சொல்லுங்க அண்ணி.
அங்க பாரு,
அரண்மனையில
என்னது?
அந்த போட்டோ நல்லா இருக்குதா?
ஆ, நல்லா தான் இருக்குது.
அங்க அந்த தேவையான தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துருக்காரு.
சொல்லுங்க அண்ணி.
நீ இல்லை, நீ அண்ணி
ஐயோ
கூட ஐம்பது ரூபாய் கைசிக்க
வலிக்குதுடா.
அண்ணி சொல்லுங்க அண்ணி, நேரம் ஆகுது.
மைத்துனரே, அரண்மனையில பஞ்சம் இருக்கு பாத்துருக்கலாம்.
ஆ ஆ ஆமா, எப்படி அண்ணா படுத்து உறங்குவது வழக்கம்.
அதுல யாரு படுத்து உறங்குவது வழக்கம்? அண்ணன் கானக போயிட்டாரு, ஒருவேளை செத்துட்டா
ஆமா. ஐயோ ஐயோ அண்ணே
சும்மா காட்டில,
அண்ணே, மறந்து கூட அந்த வார்த்தை சொல்லாதீங்க அண்ணி. என் அண்ணன் உயிரோடு வாழணும்.
ஒரு கதை காட்டேன்.
கதை கேட்கையா?
சும்மா சும்மா காட்டும்.
நான் உட்காந்து இதை சொல்லுங்க அண்ணி.
மைத்துனரே, அண்ணன் கானகத்தை இறந்துட்டாருன்னா அந்த பஞ்சு மெத்த நான் மட்டும் தான் படுத்துட்டு இருப்பேன். ஏன் கூட யார் படுப்பாங்க சொல்லு?
ஐயோ அண்ணி கேட்கிற கேள்வி பத்து மட்டும் பதில் சொன்னேன். ஆனா இந்த கேள்வி மட்டும் பதில் தெரியலடா எனக்கு.
ஏப்பா எதுக்கு?
அண்ணன் ஏறுற வெள்ளை குதிரை மேல ஏறுற, அண்ணன் சாப்பிட்ட தங்க தட்டுல சாப்பிடுற, காற்று போட்டு பாவாடை வந்து மாட்டேன்.
அந்த குதிரை ஏறுடா அரண்மனையில தங்கத்தட்டு.
அண்ணி கூட யார் படுக்கிறது?
ஏய், எப்படிடா இந்த கேள்விகளை பதில் தெரியலடா?
அட பாவிய.
மைத்துனரே, அதெல்லாம் போகட்டும், நான் ஸ்ட்ரைட்டா மேட்ருக்கே வரேன்.
அண்ணி
எப்பொழுது அரண்மனை பார்த்தேன் அப்பொழுது ஒன்று ஆசைப்பட்டு விட்டேன்.
ஐயோ
அதனால எனக்கு கட்டி ஒரு முத்தம் தர முடியுமா? முடியாதா?
முடியாது முடியாது.
முடியாதா? மைத்துனரே, நான் ரெடி.
ஆ
நான் ரெடி, நீங்க ரெடியா?
நான் ரெடி.
நீங்க ரெடியா?
நல்லா நல்லா லவ் பண்ண நான் ரெடி, நீங்க ரெடியா?
லட்சத்தப்பா மாறிவிட நான் ரெடி. என்ன அப்படியே போட்டு குளிக்க நீங்க ரெடியா? லட்சத்தப்பா மாறிவிட நான் ரெடி.
வேண்டாம்.
என்ன அப்படியே போட்டு குளிக்க நீங்க ரெடியா? கட்டி போனா மாறிடத்தான் நான் ரெடி. நீ சிக்கான மாறிவிட நீங்க ரெடியா?
நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா?
அடி பாவி, நயவஞ்சகி, நச்சு பாம்பு, நீ பெண்ணா அல்லது பேயா?
எப்படியாடு
தாய் வயிற்றுல பிறந்தியா? தெருவுல ஓடுற வெறி பிடிச்ச நாய் வயிற்றுல பிறந்தியா? வார்த்தைக்கு வார்த்தையை அம்மா அம்மா என்று கூறினேனே, அதற்கு நீ காட்டும் பரிவு இதுதானா?
பூரா பல அப்பா அம்மா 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 அம்மான்றியே.
கூறா பாலியாவா?
பாலா குடிச்ச, பாலடா குடிச்ச, பாலடா குடிச்சா
ஐயோ
குடிச்சிட்டு வர
வராதா? பாத்தியா பாத்தியா? எப்ப பார்த்தேன்?
ஆயிரத்தி ஐம்பது ரூபா
எங்க பார்த்தேன்? எந்த இடத்த பார்த்தேன்? எந்த டைம்ல பார்த்தேன்? எந்த நேரத்துல பார்த்தேன்?
நேத்து.
தூக்கி வந்துட்டேன்.
அடி பாவி, நீ யாரு? இந்த நாட்டு மகாராணி. உன்னை நல்லவன் நம்பி திருமணம் செய்து இந்த நாட்டிற்கே மகாராணியா வச்சிருக்கின்ற அண்ணன். இப்போது அண்ணன் சொல்ல போறேன். இங்க நடந்த விஷயத்தை எடுத்து கூறு. உன்னை நாட்டை விட்டு
ஐயோ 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 மைத்துனரே மைத்துனரே, என்ன தவறா நினைச்சிட்டீங்களா?
என்ன தொடாத, என்ன தொடாத.
மைத்துனரே, நீங்க பாருங்க நான் யாரு.
என்ன பாக்க சத்தா?
ஏய், அவங்க அவங்க ஆடுறாங்க, நம்ம ஆடத்தான் ஆடலாம்டா.
மைத்துனரே, நீங்க பாருங்க, நீங்க சின்னஞ்சிறு வயது முதல் அயல் நாடு சென்று பட்ட படிப்பு முடிச்சு இப்போதுதான் தாயக திரும்பிருக்கீங்க. அதனால அயல் நாட்டுல ஏதாவது தவறான பழக்கம் கற்றுக் கொண்டீர்களா என்று நான் என்னை வைத்து உங்களை சோதித்துப்பா.
அதனால அடே,
ஐம்பது ரூபாய் கைச்சிக்கோ.
இந்த முத்து நல்லவனாக வாழ வேண்டும், வல்லவனாக வாழ வேண்டும் என்று மானத்தை இருந்து என்ன பரிசோதனை செய்தீர்களா?
உண்மைதான்.
என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தால் கூட என் மீது இந்த அளவுக்கு பாசத்தை காட்டியிருக்க மாட்டாங்க.
அப்படியா?
உன்னுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உங்களை வாடி என்ற போடி என்ற வசமாறி போய்து விட்டீர்கள். மன்னித்து விடுங்கள் அண்ணி.
அது மட்டும் கிடையாது, நான் யாரு? இந்நாட்டு மகாராணி, உங்களுக்கு அண்ணி.
ஆமா, நீ பெற்றெடுத்த தாய்க்கு சமம்.
ஆமா, உங்க அண்ணனுக்கு பொண்டாட்டி.
சொல்லுங்க நீ.
அதனால இங்க நடந்த விஷயம் யாருக்குன்னா தெரிஞ்சிச்சுன்னா என்ன தவறா பேச மாட்டாங்களா?
அடே, இங்க நடந்த விஷயத்தை நான் வெளியே சொல்லுவேனா? இந்த உடலில் உயிர் இருக்க வரை இங்க நடந்த விஷயத்தை யாருக்கிட்ட சொல்ல மாட்டேன்.
அப்படியா?
இதுவே சத்தியம், இதுவே சத்தியம்.
சத்தியமா? ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ, அடா நாசக்காரா, அடா மோசக்காரா,
எனக்கு
அடா படபாவி, அடா நாட்டை விட்டு நடடா, நாட்டை விட்டு நடடா, காட்டுடா
அண்ணா
ஏடா உடம்பு நாட்டை விட்டு ஓடா, நாட்டை விட்டு
அண்ணா, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி அன்பாக வாழ்ந்து கண்ணாக
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக அன்பாக வளர்ந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.
அண்ணா அண்ணா, நான் தவறு செய்யல. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா, நாளுக்கால் மண்டபம் போ வந்த மண்ணா.
காணாத துன்பமன்னா நாளுக்கால் மண்டபம் நாங்கள்
தவறு செய்யடா.
அம்மா என்னைய பாருங்க அம்மா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா, நாலுக்கால் மண்டபம் போ வந்த மண்ணா. ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசம் அண்ணா.
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத பாசம் அண்ணா.
ரோஜாவின் இதழ்களை போல் மாறாத வாசம் அண்ணா, நூறாண்டு வாழ்ந்த பின்னும் மாறாத பாசம் அண்ணா.
முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி
ஆ செய்யலாமா இந்த வேலை?
அண்ணா.
அடா மோசக்காரா,
அண்ணா, நான் சொல்வதை கேளுங்கள் அண்ணா. உடைய தம்பி இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்வேனா என்று சிந்தித்து பாருங்கள் அண்ணா. அண்ணா, அவன் நல்லவன் கிடையாது.
ஐயோ ஐயோ, அடா பாவி, அடா மோசக்காரா, பத்தினி தெய்வத்தை பார்த்து இப்படி சொல்லலாமா பாவி?
அவர் தாசி, அவர் வேசி, அவர் தேவடியா.
குடும்பத்தில் குத்து விளக்குடா. ஐயோ என் செல்வமே, என் தெய்வமே,
ஏ ராஜா,
என்னடி ஆச்சு செல்லம்?
ஐயோ
குத்து கல் மாதிரி எதிர நிக்க போது என்ன பார்த்து தாசி வேசின்னு
அம்மா,
ஐயோ சொல்லுவாங்க
சொல்றானே.
நீங்களாவது சொல்லுங்கம்மா.
படுபாவி.
நீ இல்லாத நேரத்துல என்ன பார்த்து என்ன நான் சொல்லிருப்பேன் நினைச்சு பாத்தியாப்பா? இங்க பாருங்க, எனக்கு அத்தான், நீங்க என்ன விட்டு காடக போனீங்களா?
இல்லை என்ன ஆச்சு செல்லம், என்ன ஆச்சு? ஆமா சொல்லிட்டு
மைத்திரர் வந்திருக்காரு சொல்லிட்டு இந்த கையெல்லாம் வகை வகை வகையா சமைச்சு போட்டனே.
ஐயோ ஐயோ ஐயோ, இப்படிப்பட்ட தங்க குணம் வருமா?
அம்மா
சமைச்சு போட்ட பிறகு வராதுங்க.
எப்படிப்பட்ட நல்ல குணம் வருமா? உன்னை திருமணம் செய்தது நான் செய்த பாக்கியம்
எனக்கு காலனி விழாதீங்க, தாங்க முடியாது.
ஆ இல்லடி செல்லம், நீதான் என் தெய்வம்.
அது மட்டுமா
ஐயோ ஐயோ
எனக்கு
சொல்லாண்டா போட்டேன்.
எனக்கு நீங்க கானக போன உடனேயே சமைச்சு போட்டேன், வயிறார சாப்பிட்டுட்டு அண்ணி எனக்கு தூக்கம் வருதுன்னு சொன்னாரு.
சமைச்சு போட்டு சாப்பிட்டுட்டு அண்ணி சொன்னா என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன், மைத்துனரே நம்ம அரண்மனையில பஞ்சர் இருக்கு, போய் படுத்து தூங்குங்க சொன்னனே.
பஞ்சனை இருக்குது.
அடா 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 அடா, ஐயோ ஐயோ அம்மா, இந்த மாதிரி ஒரு நான் பாக்கலாம் அப்படின்னு உள்ள போய் விட்டாச்சு.
ஐயோ நீ ஐயோ நீ கோவப்படாத.
தேவடியா அவங்க தானே பிறந்தானா?
ஏய்
முதல்ல மணி.
இதோ அவன் தான் காரணம். எனக்கு இங்க பாருங்க, பஞ்ச நேரம் படுக்க சொன்னேன்.
ஆ சொன்னேன்.
அண்ணி சற்று நேரம் உங்க மடி மீது நான் படுத்து உறங்குறேன்னு சொன்னாரு.
யார் அவன் சொன்னான்?
நான் என்ன சொன்னேன், என் பிள்ளைய நினைத்து சரி மைத்துனர்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டேன்.
அதற்கு அப்புறம் நான் கேட்டான் பாரு மூணு கேள்வி, என் உயிரே போயிடுச்சு ராஜா.
என்ன கேள்வி அது? ஐயோ என்னடா கேள்வி?
ஆனாலும் நான் உங்களுக்காக தான் காத்து கொண்டிருந்தேங்க.
ஐயோ ஐயோ உனக்கு திருமணம்
உங்க முகத்தை பார்க்காம என் உயிர் போகாதுங்க.
அம்மா,
செய்யணும். கட்சியில என்ன கேட்டான் இந்த படுபாவி?
என்னங்க திரும்ப கேட்டான், நம்ம அரண்மனையில
ஆமா
நான் கேட்டனா?
வெள்ளை குதிரை இருக்குது பாரு, அந்த வெள்ளை குதிரைய இப்போது யாரு சவாரி செய்வது வழக்கம் என கேட்டான்.
வெள்ளை குதிரை. யார் அவன் கேட்டான்?
நான் என்ன சொன்னேன், உங்க அண்ணன் தான்ப்பா சவாரி செய்யறாருன்னு சொன்னேன்.
என்ன சொன்ன? ஆ சொன்ன.
அதுக்கு அண்ணி எத்தனையோ பொருளை பார்த்திருக்கிறேன், ஆனாலும் எந்த பொருள் மீது ஆசைப்பட்டது கிடையாது.
கிடையாது,
அந்த வெள்ளை குதிரையை பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்குது, அதனால அந்த வெள்ளை குதிரை மீது எடுத்து ஓட்ட போறேன்னு சொன்னாங்க அவன்.
இருக்குது. ஐயோ சொல்லலாமடா, சொல்லலாமடா அந்த வார்த்தையை.
ஐயோ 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 அண்ணா, நான் கேட்கலடா.
அத சொன்ன அப்புறம் பரவாயில்லையா ராஜா?
அட பாவி, ஏய் சொல்லட்டா சொல்லட்டா
எப்பா நான் உனக்காக ஆசை ஆசை
சொல்லுடி அம்மா.
அதானா?
ஆசை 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 ஆசையா வாங்கினே, ஆன்லைன்ல புக் பண்ணி வாங்கினேன் தங்க தட்டு.
ஆமா நைன் ஒன் சிக்ஸ்.
அந்த தங்க தட்டு இப்ப யாரு சாப்பிடுறது என்ன கேட்டான்.
அவன் கேட்டான்,
இந்நாட்டு மண்ணை உனது அண்ணன் தான் சாப்பிட நான் சொன்னேன்.
நீ சொன்ன.
ஏன் நீ அரண்மனையில அண்ணனுக்கு மட்டும் தான் பங்கு இருக்குதா, எனக்கு பங்கு இல்லையா? ஏன் நான் சாப்பிட்டா வாங்கன்னு சொல்லுதா, நான் சாப்பிடுவேன்னு சொன்னாங்க அவன்.
ஐயோ அண்ணா, ஐயோ அண்ணா,
சொல்லலாமாடா அந்த வார்த்தை? நாட்டை
இவன் ரெண்டு கேட்டது கூட எனக்கு ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்ல.
மூணாவது ஒரு கேள்வி கேட்டா பாருங்க,
என்னடி கேட்டா செல்லம்?
நான் கணவனை கண் கண்ட தெய்வன் வாழறனே.
ஆமா.
என்னங்க கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புரிஞ்சிருவோம் காலையில நான் கடக்கிறேனேப்பா.
ஆ ஆ ஐயோ என் தெய்வமே,
அவன் என்ன பார்த்து ஒரு வார்த்தை கேட்டான் பாரு.
என்னடி கேட்டா செல்லம்?
அண்ணி அரண்மனையில பஞ்சம் இருக்கு, இதுல பஞ்சு மெத்த எனக்காக நீங்க வாங்கி கொடுத்தீங்களேப்பா, வாட்டர் ப்ரூஃபுப்பா அத சொல்லி எகிருமே அடுத்தாப்பா யாரு படுக்க
அண்ணி இருக்குது. ஆமா, நம் இருவரும் இருப்போமே. வாசப்புறப்பு எகிரி எகிரி குதிக்கிறது. ஆ ஆ ஆ
இல்ல
விடுறதுன்னு கேட்டான்.
என்ன பாக்குது?
இல்லை தல, சாப்பிட்டேன் தல.
ஒரு வீடு லோயசனா
அதுக்கு நான் சொன்னேன்,
ஆ
என்ன அப்படியே உறங்குற, இந்த டீ ஒன்று
உள்ள நினைச்சுக்கிட்டு
ஆ
குடி.
நானும் அண்ணன் படுப்பேன்னு சொன்னேன்.
ஏன்
சொன்ன
அண்ணன் கானக போயிட்டாரு.
கேட்குறான் ஒரு
போயிட்டாரு.
இவர் இதோட ஏழு
ஒருவேளை
ஆ
டீ குடிச்சிட்டாரான் தாத்தா.
கானகத்துல அண்ணன் செத்துட்டாருன்னா அந்த பஞ்சர நீ மரத்துல படுப்ப, உனக்கு துணையா நான் வேலைக்கு வரட்டுமா என்ன கேட்டாங்க.
ஆ செத்துட்டாருனா ஆ படுப்ப. ஐயோ
அண்ணா அண்ணா அண்ணா
வேலைக்கு வருத்தமானு கேட்டாங்கடா.
அண்ணா
எனக்கு
கேட்கலாமா?
அண்ணா
கேட்கலாமா?
எனக்கு
கேட்கலாமா?
அண்ணா
கேட்கலாமா?
என்ன இப்படி கேட்டுட்டா
அணி பெற்றெடுத்த தாய்க்கு சமனா நான் நினைச்சேனா, ஆனா அந்த நாய் நினைக்கிறேன்.
பாத்தீங்களா?
யாரா நாய்? நீதான் நாய்.
எனக்கு அதெல்லாம் கூட போகட்டுங்க.
ஆ ஆ கேட்டுட்டான்.
இன்னொரு தினம் கேட்டா ஒண்ணு நான் இருக்கணும், அவ இருக்கணுங்க.
ஆ ஐயோ, நீ போக கூடாது செல்லம்.
அப்படியா?
நீ எல்லாம் இருந்தால் நான் இறைவத்திலே இறந்து விடுவேன்.
ஐயோ இந்த வார்த்தை சொல்லாதப்பா.
அமைச்சரே, இந்த படுபாவி தவறு செய்து விட்டான்.
சொல்லு.
இவன் என் மனைவியை அடைய நினைத்து விட்டான்.
என்ன செய்ய வேண்டும்?
இவனுக்கு தக்க தண்டனை கொடுக்க நான் கொண்டு வருகிறேன்.
அண்ணா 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 அண்ணா, அடி பாவி, என்ன தொடாத, என்ன தொடாத,
ஆனால்
ஏன்டா பொட்ட
அடி பாவி, என்ன தொடாத.
ஆம்பளையா பொட்டிய நீ
அத உங்ககிட்ட சொல்லணும் அவசியமே கிடையாது.
சிக் வாய போடுறான் ஒரு பொம்பளை.
நல்லவளா இருந்தா சொல்லலாம். நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி, நீ ஒரு செவிலியாடி.
ஏய் ஏய்
டேய் நான் ஏய் என்னடா பேசுறா?
ஐயோ ஐயோ அம்மா அடிக்கிறாமா அம்மா, ஐயோ
ஒரு பொம்பளை வெக்கத்தை விட்டு ஒரு ஆம்பளை கிட்ட வந்து வாழ நான் கட்டி போடுறான்றேன். கட்டி பிடிக்க மாட்டேன்.
அடி பாவி.
ஆம்பளையா நீ?
ஏய்
எப்படியா கது சாத்து கண்ணு
மூடு வாயே.
நன்றி யாரு?
யா இஷ்டம் யா இஷ்டம் யா இஷ்டம் யா இஷ்டம்டா.
ஐயோ
நாளே
ஏய் வலிக்கு தாண்டா அடிக்கிறதே, வலிக்குதான் எப்படி அப்புறம்?
இவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
என்னங்க எனக்கு வேலை வந்து வேலை வந்துடுச்சுங்க.
அதான் நம்பர் குத்துற பின்னாடி கூப்பிட்டுங்கிறான் பழுக்குது.
ஏய்
யாரு?
நீ எங்கன்னா போ தேவையா பிள்ளை குத்துற போடிய.
இல்ல வேற
சரி, இவனை நான் என்ன செய்ய வேண்டும்?
பாரு
அது
எனக்கு புறப்பட்டு வரட்டுமா?
புறப்படு, போ போ புறப்படு, சீக்கிரமா வேணாம், போ.
போயிட்டு வரட்டுமா? போயிட்டு வரேங்க.
ஏய், அண்ணன் மனைவி என்ன வேண்டும் உனக்கு?
ஏய், அண்ணன் மனைவி பெற்றெடுத்த தாய்க்கு சமனு நான் நினைச்சேன்.
தாய்க்கு சமயம் என்று சொல்வார்கள்.
ஆனா அந்த நாய் நினைக்கலையாடா.
நாய் என்று சொல்லாத, நாய் என்று சொல்லாத. இனி முதல்
டேய், ஆடை ஆபரணம்
பாவிகளா, நான் என்னடா தவறு செய்த? ஏடா எனக்கு
நாங்க என்னடா தப்பு பண்ணோம்? நாங்க என்ன பண்ணோம்? இது போல ஏன் கத்துறாங்க? ஏன் கத்துறாங்க?
அவங்க கட்டத்துக்கு நான் என்னடா பண்ணுவேன்? படுபாவி என்னையா?
அது போல தானே என்ன அடிக்கிறாங்க.
ஆளை கத்தே பேச பேச.
இறைவா, என்னுடைய தாய் தந்தையை பார்க்க வேண்டும், என்னுடைய அண்ணனை பார்க்கணும், என் தங்கச்சியை பார்க்க வேண்டும் என்று ஓட்டோட்டமா ஓடி வந்தேனே. என் அண்ணன் செய்த இறைவா, இறைவன் இருக்கின்றான். ஐயோ ஐயோ ஐயோ, மனிதன் கேட்கின்றான்
ஆ.
அவன் இருந்தால் உலகத்திலே
உலகத்திலே எங்கே வாழ்கிறான், எங்கே வாழ்கிறான்,
எங்கே ஐயோ அம்மா,
எங்கே வாழ்கிறான், எங்கே வாழ்கிறான்?
அவன் அகப்படவில்லை. அடிக்கிறாமா அடிக்கிறாமா? கண்ணிருந்தும் குருடனம்மா, காதிருந்தும் செவிடனம்மா.
அவன்
கண்ணிருந்தும் குருடனம்மா, காதிருந்தும் செவிடனம்மா, வாழ வழி இல்லையம்மா, வேதனையில் வாழ் என்னை ஏன் படைத்து விட்டார் வாழும் நினைத்து விட்டார், எதற்காக தன்னை படைத்தார், இந்த புவிதனில் வாழ்தல்
இனிமேல் கொண்டு இந்த உலகத்தை என்னை பார்க்க கூடாது. உன் இருபடி அழுத்த போகிறேன். எப்போது அண்ணன் அவனை விடக்கூடாது. டேய், ஓடாத ஓடாத.
ஓடாத.
இருபடி மறித்து விட்டேன் அவனை. ஓடிவிடலாம்.
அடவா இறைவா இறைவா.